வணக்கம் நண்பர்களே, நீங்களே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மேலே இருக்கிற ஒட்டுண்ணிகளை எப்படி வந்து எளிமையாக நீக்கிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் நானே சொல்லிடுறேங்க. இந்த குறிப்பிட்ட இந்த மருந்தை உபயோகப்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் வந்து உங்களுடைய கால்நடை மருத்துவர்கிட்ட தயவு செஞ்சு இந்த மருந்து உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்குங்க. ஸோ டிஸ்க்ளைமர் நானே வந்து சொல்லிட்டேன். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வந்து ஆடுகளுக்கு மாடுகளுக்கெல்லாம் ஒட்டுண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோங்க? நார்மலாக வந்துட்டு ஒரு டாக்டர் கூப்பிட்டு வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு ஊசியை வந்து நம்ம தோலில் செலுத்திக்குவோம். அதாவது ஆட்டுக்கு மாட்டுக்கு நம்ம செலுத்துவோம். அது ஒரு சட்டன் ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வந்து கவரில் இருக்கும். சரிங்களா? அது வரைக்கும் வந்து ஒட்டுண்ணிகள் வந்து தாக்குதல் இருக்காது ஆடு மாடுகளுக்கெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணியில் கரையக்கூடிய மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து தண்ணியில் வந்து கலந்து நம்ம மாடுகளுக்கு ஆட்டுகளுக்கு இருக்கிற ஷெட்டு எல்லா பக்கமும் வந்து நம்ம தெளிப்போம். அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இனிமேல் வந்து நம்ம அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப ப்ளக் அண்ட் ப்ளே அப்படிங்கிற ஒரு மெத்தேடில் இந்த மருந்து இருக்குது. இந்த மருந்து என்னமோ புதுசாக இன்றைக்கி வரல, நான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்து இதை வந்து உங்களுக்கு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பில்டப்பெல்லாம் நான் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷமாக இருக்குது. இது பற்றின ஒரு வீடியோ வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாட்டுக்கண்ணுக்கு வந்து நிறைய உண்ணிகள் வந்துருச்சுங்க. ஏன்னா வெளியில் மேய்க்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போனாலே மேக்ஸிமம் வந்து உண்ணிகள் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ஒரே இடத்துல கட்டி வச்சிருந்தாலும் அந்த மாடுகளுக்கு வந்துட்டு உண்ணிகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னுடைய மாடு வந்து உண்ணி காய்ச்சல் இறந்து போனதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் தரேன், போய் பாருங்கள். சரிங்களா? சரி, இப்போ இது எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஐம்பது எம்எல், விலை வந்து நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்காங்க. நூற்றி நாற்பது ரூபா தான் வாங்கினாங்க. இது ஐம்பது எம்எல் மா இந்த மருந்தை கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அவங்க டோசேஜ் வந்து ஒரு லிமிட்டில் கொடுத்துருக்காங்க. நான் எப்படி உபயோகப்படுத்தினேன், எனக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மருந்து எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மாட்டோட தலையிலிருந்து வால் வரைக்கும் அந்த மேலே வந்து அந்த முதுகு இருக்குன்னு தெரியுங்களா, கூர்மையான பகுதி இப்படி இருக்குன்னு தெரியுங்களா, அந்த பகுதியில் ஒரு இன்ச்சுக்கு ஒரு சொட்டு அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் வந்து அப்படியே ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக நீங்கள் வந்து விட்டுட்டு போயிட வேண்டியதான். இல்லை அப்படின்னா ஒரு சென்டிமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ட்ராப் ட்ராப்பாக நம்ம வந்து இந்த மருந்து வந்து அப்ளை பண்ண போதும். ஜஸ்ட் சொட்டு மருந்து மாதிரி தான் இருங்க, காமிக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கு இது இப்படி தான் இருக்குது. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மேலே வந்து இதுலேயே கவர் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, காமிக்கிறேன். இதை வந்து இப்படி தூக்குனீங்கன்னா மேலே வந்து தூக்குனீங்கன்னா இது வந்து மேலே வந்து இந்த டாப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இது கீழே அமுத்துனீங்கன்னா இது க்ளோஸ் ஆகிக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது மேலே தூக்கிட்டுட்டு மாட்டுக்கு வந்துட்டு தலையிலிருந்து வால் வரைக்கும் ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக இப்படி இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா போதுமானது. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றே நாளில் அந்த உண்ணிகள் வந்து இறந்து மடிவதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? தயவு செஞ்சு மாடுகளை வந்துட்டு குளிப்பாட்டிடாதீங்க இதை உபயோகப்படுத்தும் போது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் இந்த மாடுகளெல்லாம் வந்து குளிப்பாட்டவே மாட்டாங்க. அது அப்படியே சுற்றிட்டு இருக்கும். அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சுத்தமாக இருக்கும், அதனால் குளிப்பாட்ட மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் இந்த மருந்தை உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிப்பாட்டினீங்கன்னா மாட்டில் இருக்கிற உண்ணிகள் கீழே விழுந்து உங்கள் கட்டுத்தாரையில், மண் கட்டுத்தாரையில் ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். மறுபடியும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து டெவலப் ஆகி மேலே வந்துடும். ஸோ இது வந்து அந்த சைக்கிள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் மாட்டை வந்து குளிப்பாட்டாதீங்க. இது ஜஸ்ட் வாங்கிட்டு வரீங்க, ட்ராப் ட்ராப்பாக விட்ருங்க, அவ்வளோதான். அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு மூணே நாளில் வந்து ரிசல்ட் தெரியும். நீங்கள் இதை விடுறதுக்கு முன்னாடியே மாடுகளுக்கு உணிகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து, காதுக்கு பின்புறம், மடி, அடி வயிறு, பின்னாடி தொடக்கி சந்து, இந்த ஏரியாவிலெல்லாம் வந்து உண்ணிகள் இருக்கும், சரிங்களா? அப்படி தெரியல அப்படின்னா மாட்டோட தோலில் ஒவ்வொரு நாலு நாலு முடி மட்டும் லைட்டாக அப்படி தூக்கியிருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் நகத்தை வச்சு சுரண்டி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதுதான் உண்ணி. அப்படி இருந்தது அப்படின்னா அது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்படி இருக்கிற கண்டிஷனில் மாட்டை கழுவிடாதீங்க. இதை வாங்கிட்டு போய் ட்ராப் ட்ராப்பாக விட்டுருங்க. அதிகபட்சம் ஒரு நாலே நாளில் இருக்கிற உண்ணிகள்லாம் இறந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த இது வந்து நீங்கள் இதை ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஈஸியாக வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நீங்கள் வந்து எடுத்து இந்த எக்ஸ்பைரி டேட் பார்த்துக்கங்க. நான் உடனே நம்ம சொல்லிடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் எக்ஸ்பைரி இருக்கும் போலங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ இந்த பாட்டில் நீங்கள் வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்கிக்கிங்க. அது ஏன்னா நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்குகிறோம், அதனால் நீங்கள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கிற மாதிரி பார்த்து ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுடைய ஆடு மாடுகளுக்கு உணிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஸோ இதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு புது தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு, இந்த மாதிரி கால்நடை குரூப்பெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமையட்டும். சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.